தமிழக வெற்றி கழக கூட்டணியில காங்கிரஸ் கட்சி இணைய போறதா கடந்த சில தினங்களாவே பேசப்பட்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் மூத்த அமைச்சர்களுக்கும் இடையில வார்த்தை போர் வெடிச்சது. இந்த நிலையில மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா பேசியிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இவர் ராகுல் காந்திய சகோதரர் அப்படின்னு சொல்லது மட்டும் இல்லாம எதிர்காலத்திலையும் காங்கிரசும் டிஎம்கேவும் இணைஞ்சு பயணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மூலமாவே தவெக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க டிஎம்கே தரப்பினர். தமிழக வெற்றி கழகம் 2026 சட்டமன்ற தேர்தலில் மாற்றத்தை ஏற்படுத்துமோ இல்லையோ, தமிழகத்துல ஏற்கனவே இருக்கிற கூட்டணி கட்சிகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. விஜய் அவர்களோட கூட்டணி சேர்றாங்களோ இல்லையோ, சேர்ந்துடுவோம் அப்படின்னு கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற கட்சிகள் கிட்ட பேரம் பேச தொடங்கியிருக்காங்க அரசியல் கட்சிகள். அந்த வகையில காங்கிரஸ், தேமுதிக மாதிரியான கட்சிகள் ஏடிஎம்கே, டிஎம்கே கிட்ட கூடுதல் சீட்டுகள் வாங்கணும், ஆட்சி அதிகாரத்துல பங்கு வாங்கணும் அப்படின்னு பேசிட்டு வராங்க. உச்சபட்சமா விஜயோட கூட்டணி வைக்கிறது தொடர்பா காங்கிரஸ் கட்சியில ரெண்டு பிரிவுகள் உருவாயிட்டு இருக்கு. டிஎம்கே கூட்டணியில தொடரணும் அப்படிங்கிறது தான் இப்போதைய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான செல்வ பெருந்தகையின் எண்ணம். அதே நேரத்துல செல்வ பெருந்தகைக்கு எதிராக செயல்பட்டு வர்ற முன்னாள் காங்கிரஸ் தலைவர்களான KS Alagiri, Dhanushkodi Adithan இவங்க மாதிரியான சில தலைவர்கள் மாற்று கூட்டணி அப்படிங்கிற பேச்சை முன்னெடுத்துட்டு வராங்க. டிஎம்கே கிட்ட கூடுதல் சீட்டுகள் வாங்கணும், ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு கேட்டா டிஎம்கே தலைமை தலையசைக்காது. அப்படிங்கறனால தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி துணை முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு தங்களுடைய பங்குக்கு அடிச்சு விட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம தேமுதிக மாதிரியான கட்சிகளும் ஏடிஎம்கே, டிஎம்கேவோட இது தொடர்பா பேசிட்டு வராங்க. இந்த நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஏரி நீர் திறப்பு தொடர்பா காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் டிஎம்கே முன்னாள் அமைச்சரான துரைமுருகனுக்கும் இடையில வார்த்தை போர் வெடிச்சிச்சு. தன்னை மதிக்கிறதே இல்லை அப்படின்னு பொது வெளியில போட்டு உடைச்சாரு செல்வ பெருந்தகை அவர்கள். இதனாலேயே டிஎம்கே கூட்டணியில விரிசல் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடியே இது மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருந்தாலுமே டிஎம்கே கூட்டணி உடையிற அளவுக்கு இது போகாது அப்படின்னு நினைச்சாங்க டிஎம்கே. இந்த நிலையில கூட்டணி முறிவு பத்தின பேச்சுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில பேசியிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சரும் டிஎம்கே தலைவருமான ஸ்டாலின் அவர்கள். சென்னையில நேத்து நடந்த காங்கிரஸ் நிர்வாகி சொக்கர் இல்ல திருமண நிகழ்ச்சியில பேசின அவரு, இது வரைக்கும் நான் யாரையுமே சகோதரர் அப்படின்னு அழைச்சது கிடையாது, ராகுல் காந்தியை மட்டும் தான் அழைச்சிருக்கேன், அவரும் என்னை பார்க்கும் போதெல்லாம் பிரதர் அப்படின்னு தான் கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ராகுலுக்கும் எனக்கும் நல்ல இணக்கமான சூழல் நிலவிட்டு வருது. தேர்தல் ஆணையம், மத்திய விசாரணை அமைப்புகள் அப்படின்னு பல வகைகள்ல மாநில அரசுகளை முடக்கிறதுக்கு பாஜக நினைக்குது. ஆனா டிஎம்கே காங்கிரஸ் அதை செய்ய விடாது. எதிர்காலத்துல நாட்டின் நலனை காக்கிறதுக்கு காங்கிரசும் டிஎம்கேவும் ஒன்னா பயணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மூலமாவே 2026 தேர்தல் மட்டும் இல்லாம வர்ற காலங்கள்லயும் காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடரும் அப்படிங்கிறது தான் ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சினுடைய சாராம்சமாவே இருந்துச்சு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.